அன்பு ஆத்ம சொந்தங்களே, நாளை வர இருக்கும் சித்திர பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமி என்று சொல்லுவார்கள். இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் அனைத்து ஆலயங்களுக்கு சென்று கிரிவலம் வந்து ஆலயத்தை தொழுது அங்கு நீங்கள் சில பேர் தங்குவீர்கள், பல பேர் தன் குறைகளை சொல்லிவிட்டு வந்து விடுவீர்கள். இது உண்மையா என்று கேட்டால் நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். ஆனால் அதற்காக உடல் திடம் உள்ளவர்கள், அதாவது எதையும் தாங்கக்கூடிய ஒரு இதயம் படைத்தவர்கள் மற்றும் வெளியே வாருங்கள். நோய் நொடியில் இருப்பவர்கள், அதாவது பிபி சுகர் ஹார்ட் உள்ளவர்கள், வயது நிறைந்தவர்கள், அதாவது ஊனமுற்றவர்கள், இவர்கள் எல்லாம் வந்துவிட்டால் நம்முடைய ஊனமுற்றத்தை அகற்றி விடுவார், நம் நோய்களை தீர்த்து விடுவார், நமக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதை எல்லாம் நினைத்து வந்து விடாதீர்கள். உடல் ஆலயம், உள்ளம் கோயில். உங்கள் உடலை நீங்கள் பாதுகாத்தால் மட்டும்தான் உள்ளே இருக்கும் சிவனை நீங்கள் அன்றாட பூஜிக்க முடியும் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். அறநிலைத்துறை சம்பாதிக்கும் நோக்கத்துடன் அரசியல் இது சம்பாதிக்கும் நோக்கத்துடன் பல விளம்பரங்களை செய்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்தால் இது கிடைக்கும், அது கிடைக்கும் என்று இவர்கள் கூறுவதை கேட்டு இன்னைக்கு கூட்டங்கள் அலை மோதுகிறது. ஆனால் இதில் எத்தனை பேர் மரணம் அடைகிறார்கள், எத்தனை பேர் கை கால் முடியாமல் அவர்கள் ஒரு இடத்தில் உட்கார்ந்துக்கிட்டு கண்ணீர் விடுவதை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். அதாவது சில காலங்களுக்கு முன்னே பௌர்ணமிக்கு மட்டும் இருந்த கிரிவலம் இன்று தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது, கூட்டம் குவிந்து கொண்டிருக்கிறது. இதற்கான காரணமும் விளம்பரம் தான். அதாவது சந்திரபாபு நாயுடு தெலுங்கானாவில் அவர்களுக்கு ஏற்பட்ட அரசியலில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அங்கு இருக்க வெங்கடேஷ பெருமானுடைய உண்டி கஜானாவை அவர் தின்ன முடியாத ஒரு காரணத்திற்கு அவர் அப்படியே திசை திருப்பி வைத்து விட்டார். உங்களுடைய குலதெய்வம் ஈசன், அங்கு சென்று வந்தால் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்ற ஒரு தவறான வார்த்தையை மக்கள் மத்தியில் உழவ விட்டு மக்களை இன்று துன்புறுத்தி தெலுங்கானா, ஹைதராபாத், கர்நாடகா இப்படி எல்லா மக்களும் வந்து நெரிச்சலில் இங்கு சிக்கி பல மக்கள் மயக்கம் அடைகிறார்கள். ஏன் சில மக்கள் மரணமே அடைகிறார்கள். ஒவ்வொரு கிரிவலம் அன்றும் சுமார் ஒரு நூறு முறையாவது ஆம்புலன்ஸு மக்களை கொண்டு செல்லுகிறது. அப்போ காரணம் சிவபெருமான் மீது அல்ல, அதாவது இயற்கைக்கும் சிவபெருமானுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் ஒவ்வொரு முறையும் என்னை போல் உள்ள ஒரு நல்ல மனிதர் மூலமாக உங்களிடம் விழிப்பை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ.